காலையில் காதல் சொல்லி சாயங்காலம் தேனிலவு போலாம் வரியாவா? வாலிப பையன் காதல் சொல்லி ஏற்றுக்காத பெண்ணின் மீது கல் கொண்டு அடி. குடித்து போதையாவதை விட பெண்ணின் கண்ணை பார்த்தால் போதை தலைக்கேறுமா? எங்க கொஞ்சம் கண்ணை காட்டுங்க.
நான் ஒரு உண்மையை சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
நான் கொஞ்சம் டிப்ரெஷன்ல தான் இங்க தனியா வந்து உட்கார்ந்தேன். உங்ககிட்ட பேசின அப்புறம் நான் போயிட்டேன்.
ஏங்க இது வந்து
ஃபர்ஸ்ட் அதை கட் பண்ணிட்டு போங்க.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். இங்க உட்காந்துக்கலாம்ல, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்ல
Okay, thank you. Paper படிக்கிறீங்களா?
இல்ல
பேப்பர் படிக்கலன்னா நாளே ஓட மாட்டுது. காலையில் காதல் சொல்லி சாயங்காலம் தேனிலவு போலாம் வரியாவா?
உண்மையாவா அல்லவா அப்படியா இருக்கு?
ஆமா. ஆண்களுக்கு பிடித்த கலர் மஞ்சள், பெண்களுக்கு பிடித்த பெயர் அனிஷ்.
உங்க பேர் அனுஷோ.
எப்படி? அச்சா, நியூஸ் பேப்பர் போய் சொல்லாதீங்க,
நியூஸ் பேப்பர்ல அப்படி இருக்கு.
அப்படிதாங்க இருக்கு நியூஸ்ல.
ஓ, இருக்கு.
உங்களுக்கு அனிஷ்ங்கிற பேர் பிடிக்குமா? இல்ல உங்களுக்கு
இல்ல, எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது? பிடிக்க வச்சிருவா. வாலிப பையன் காதல் சொல்லி ஏற்றுக்காத பெண்ணின் மீது கல் கொண்டு அடி. என்ன நியூஸ்ங்க? யாராவது காதல் சொல்லி ஓகே சொல்லாம இருப்பாங்களா? சொல்லலைன்னா அந்த மாதிரி கல்லெல்லாம் தான் அடிக்கணும்.
புரியல எனக்கு. பெண் அடிப்பேன்னு சொல்ல வரீங்களா நீ?
இல்லைங்க, ஐயோ உங்களை சொல்லுங்க. யாராவது இப்படி வந்து காதல் சொல்லி அவங்க ஓகே சொல்லலைன்னா கஷ்டமா தானே இருக்கும். குடித்து போதையாவதை விட பெண்ணின் கண்ணை பார்த்தால் போதை தலைக்கேறுமா? எங்க கொஞ்சம் கண்ணை காட்டுங்க. இல்லைங்க, திடீர்னு உங்க கண்ணை பார்த்தோன்னே போதை ஏறுது.
ஏறுங்க ஏறும், நல்லா ஏறும்.
உங்களுக்கு இந்த காதல் நியூஸ்லாம் படிக்கிறது பிடிக்குமா?
படிங்க பாப்போம்.
படிக்கவா? ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் ப்ரப்போஸ் பண்ணி அந்த பொண் அதை ஒத்துக்கவில்லை என்றால் பெண்ணிற்கு 5 ஆண்டு தண்டனை. ஏங்க யாரும் ப்ரப்போஸ் பண்ணி ஓகே சொல்லாம இருந்துடாதீங்க. கருப்பு கலர் சட்டை போட்டு ஒருத்தன் வருவான், டிஷர்ட் போட்டு ஒருத்தன் வருவான். அவன் ப்ரப்போஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணாம இருந்துடவே இருந்துடாதீங்க.
ஓ, ஓகே சொன்னா சார் என்னை எப்படி பார்த்துப்பீங்க?
என்னங்க நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா அது என் காதுல ராங்கா விழுந்துச்சு.
கரெக்டாக தான் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். சாருக்கு நான் ஓகே சொன்னேன்னா சார் என்னை எப்படி பார்த்துப்பீங்க?
இல்ல நீங்க ஓகே சொன்னா எப்படி பாத்துப்பீங்கன்னு தானே கேக்குறீங்க. ஏ ஒரு தங்கத்தை எப்படி பார்த்துப்போம், அதே மாதிரி கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பேன்னு சொல்ல வந்தேன்.
பார்த்துப்பீங்களா சார்? நல்லா பார்த்துப்பீங்க.
அப்போ நீங்க ஓகே சொல்ற ஐடியால இருக்கீங்களா?
மேபி.
வாழ்க்கையில் முதல் முதலாக பெண்ணை பார்த்து, ஐயோ நியூஸ் பேப்பரே தலைகீழ வச்சிருக்கேன். வாழ்க்கையில் முதல் முதலாக பெண்ணை பார்த்து வெட்கப்பட்ட அனீஷ்.
சார் வெக்க வருதாங்க உங்களுக்கு?
அப்படி பார்க்காதீங்க, அளவுக்கு அதிகமாவே வருது.
நான் மேபி தாங்க சொன்னேன். நான் ஒன்றும் ஓகேலாம் சொல்லலையே உங்களுக்கு.
அப்போ சரி இருங்க, அடுத்த ரெண்டு நியூஸ் சொல்றேன், ஓகே சொல்லுவீங்களா இருக்கும். ஓகே சொன்ன பெண்ணிடம் காரை அன்பளிப்பு.
சார் வாய்ப்பு இல்லைங்க.
சரி, ஓகே சொன்ன பெண்ணிடம் ஹார்ட்டை அன்பளிப்பு.
உங்க ஹார்ட்டுங்க?
என்னோட ஹார்ட்டு தாங்க.
ஓ டச் பண்ணிட்டீங்களா? சார்
இல்ல நான் இவ்வளவு இவ்வளவு தள்ளி இருக்கேன், எப்படிங்க டச் ஆகும்?
ஹார்ட் டச் ஆயிடுச்சு.
ஹார்ட் டு ஹார்ட்டும் டச் ஆயிருச்சாங்க. டேய் சும்மாறா, டேய் டேய் சும்மாறா. ஐயோ இல்ல நீங்க மேபின்னு சொன்னோடனே சுரேஷ் அது நம்ம பையன்.
யாருங்க மேபி?
அதுக்குள்ள நான் ட்ரெயின்ல எல்லாம் இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைட்ல இருந்து அம்மா சும்மா இருமா, பொண்ணுங்க நம்ம பொண்ணுதான்,
உங்க பொண்ணுங்க
நம்ம பொண்ணுங்க. எதுக்குங்க தல்காணியில போனுக்கு டச் போட்டிருக்கீங்க?
மாடு
மாடல் நீங்களே மாடல் மாதிரி தான் இருக்கீங்க.
சார்
எப்படிங்க என்ன பண்ணாலும் ஒருத்தங்களால கியூட்டா பண்ண முடியுது?
யாருங்க
நீங்க தாங்க அது.
நான் ரொம்ப விளையாடுங்க.
தொடச்சுக்குதுங்க.
இல்லை இல்லை
உங்களுக்கு ஃபேன்ஸ் யார் இருக்காங்களா? வேக்குது, நான் உங்க ஃபேன் ஆகலான் இருக்கேன். நீ இப்படியே பார்த்தீங்கன்னா 1000 போல.
சரி, நான் ஒரு உண்மையை சொல்லவா?
ஆ சொல்லுங்க.
நான் கொஞ்சம் டிப்ரெஷன்ல தான் இங்கே தனியாக வந்து உட்கார்ந்தேன்.
சரி,
உங்ககிட்ட பேசின அப்புறம் நான் போயிட்டேன்.
பட்டர் மாதிரி இருந்துட்டு பெட்டர் ஆனா ஓகே தான்.
இல்லை இல்லை, நம்ம சீரியஸாக பேசும்போது காமெடி வரக்கூடாது.
சரி சரி சரி. ஆ ஆ
நான் பெட்டர். ஸோ நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, வலிக்கிறீங்கன்னா நல்லா தெரியுது.
ஏன்
ஸோ மேபி நம்ம பார்க்கலாம்.
இப்பவே பார்த்துட்டு தானேங்க இருக்கோம்.
இப்போ இல்லை, மேபி நீங்கள் நம்பர் கொடுங்க, நான் தோணும்போது கால் பண்ணுறேன், பேசுவோம், பழகலாம், அப்புறம் பார்க்கலாம்.
பழகலாமே.
பழகலாம் பழகலாம்.
நம்பர் மறந்துட போறீங்க, நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க.
63.
இது என் நம்பர், நீங்கள் வச்சுக்கோங்க.
ஓகே.
நான் கால் பண்ணுறேன், பேசலாம், பழகலாம், அப்புறம் பார்க்கலாம். ஓகே.
அப்புறம் பார்த்துக்கிட்டு எதுக்கு, இப்போவே நம்ம எங்கேயாவது வெளியில போகலாம், பார்க்கலாம், பேசலாம், பழகலாம்.
இல்லைங்க, இப்போதைக்கு ஓகே. நீங்களும் சந்தோஷமா இருக்கீங்க, நானும் சந்தோஷமா.
நம்பர் கொடுத்து ஆணிடம் வெளியிலே வராத பெண்ணின் மண்டையில் டீயை ஊத்தின வாலிபன்.
நியூஸ் பேப்பரை ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சு படிக்கணும். நீங்கள் அடிக்கடி தலையில வச்சு படிச்சுக்கிட்டே நீங்களா நியூஸ்
இல்லை, உங்களை பார்த்த உடனே நானே தலைகீழ மாறிடுறேன்.
அப்படி இருக்குங்க.
சரிடா, அந்த பொண்ணு உனக்கு தான், நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரி, பாய்.
ஆ கிளம்புறீங்களா?
நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். ஆமாங்க.
ஏ இருங்க, இன்னும் 2 நியூஸ் சொல்லிக்கிறேன், டைம் ஆயிடுச்சு.
இல்லைங்க, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். இந்த காஃபியும் இதையும் நீங்கள் பண்ணிக்கோங்க.
அச்சோ,
பாய்.
ஏன் குடிச்சிட்டு போங்க. நான் என்ன அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண, நீங்க குடிங்க, பொறுமையா போகலாம். இப்போ நீங்க குடிங்க, நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணலாம். நியூஸ் பேப்பர்லாம் வச்சிட்டேன், நம்ம தான் சேர்ந்துட்டோம்ல
இல்லை இல்லை இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸு. சரி ஓகே, இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸு, நாளைக்கு ஆளு, ஓகே தான். நம்ம பொறுமையாக சாப்பிட்டு போகலாம்.
ஆகலாம் மேபி.
ஆகலாம், ஆகிடலாமே. ஆக்சுவலாக ஒரு நிமிஷம், நம்ம லவ்வர்ஸ் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னொரு நாள் மீட் பண்றோம், அது கன்ஃபார்ம் தான். ஆனா
ஓ,
இப்போ வந்து ஒரு சின்ன, நான் சொன்னா கோவப்படக்கூடாது.
சரி சொல்லுங்க.
ஏங்க, இது வந்து உன் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல,
யாரு?
அது நான் யாருன்னு சொல்றேன்.
ம்,
அவங்க உங்களை குட்டியா ஒரு ப்ராங்க் பண்ண சொன்னாங்கல்ல, காருக்குள்ள கேமரா இருக்கு பாருங்க.
என்னங்க பண்றீங்க?
ஏ கோவப்படாதீங்க, சும்மா ஒரு ஃப்ரெண்ட்லியா அவங்கள வந்து சும்மா ஒரு இந்த மாதிரி சொல்லி பாருங்க, அவன் என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் அதை கட் பண்ணிட்டு போங்க. நீங்க கட் பண்ணுங்க, என்னமோ பண்ணுங்க. பாய்.
ஏங்க இருங்க.